வணக்கம் Raja stores நேயர்களே, உங்கள் அனைவரும் இந்த நிகழ்ச்சி அன்புடன் வரவேற்பது நான் நவீன். இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா நம்ம Tambaram Raja ஸ்டோர்ஸ்ல அல்டிமேட்டான ஒரு ஆஃபர் வழக்கமா வந்து கல்யாண சீர்வரிசை ஆஃபர்ல கொடுப்பாங்க. அது சரியான ஆஃபர். நான் கேட்டோன்னே இந்த வீடியோ கண்டிப்பா போட்டே ஆகணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ போட்டிருக்கோம். வாங்க ப்ரோ வந்து என்னென்ன சொல்றாரு, என்னென்ன ஆஃபர் வச்சிருக்காருன்னு சொல்லலாம். சார் சொல்லுங்க சார், கடை லொகேஷன் எங்க இருக்கு, அந்த ஆஃபரை பத்தி ஆரம்பிங்க.
சார் நம்ம கடை பேர் பார்த்தீங்கன்னா Tambaram Raja store. நம்ம பார்த்தீங்கன்னா தாம்பரத்துல கக்கன் ஸ்ட்ரீட்ல, அதாவது வித்யா தேட்டருக்கு ஆப்போசிட்ல இருக்கு நம்ம கடை. நம்ம கடையில பாத்தீங்கன்னா கல்யாண சீர்வரிசை தான். இப்ப பாத்தீங்கன்னா க முகூர்த்தம்லாம் வந்துட்டு இருக்கு. அதுக்கு நம்ம தரமான கல்யாண சீர்வரிசை தான் பார்க்க போறோம். அது இல்லாம furniture combo ரெண்டு இது வச்சிருக்கோம். அது இல்லாம இந்த ரெண்டு இதுவும் சேர்ந்து எடுக்க சொல்ல உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லா ஃப்ரீ டெலிவரியும் கொடுக்க போறோம். அது இல்லாம எங்க கல்யாண பொண்ணுக்கு ஒரு கோல்டு காயினும் கொடுக்க போறோம். இந்த ஆஃபர்ஸை மறக்காம என்னென்ன இருக்குன்னு ஃபியூச்சர்ஸ் கேளுங்க. நான் வந்து ஒவ்வொரு ஐட்டமா சொல்லிட்டே வரேன். நம்ம வந்து கல்யாண சீர்வரிசை நம்ம வந்து பக்காவா வீட்டுக்கு என்ன தேவையோ, கல்யாண சீர்வரிசைனா என்ன தேவையோ அந்த பொருளை மட்டும் தான் நம்ம செலக்ட் பண்ணி வச்சுக்கோம். இது எப்படி பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஐம்பது வருஷம் பாரம்பரியமா பண்ணிட்டு இருக்கோம். இதோட காரணம் பாத்தீங்கன்னா நம்ம ஐம்பது வருஷம் அனுபவத்துல இருக்கிறதுனால ஒரு கிச்சன்ல என்ன தேவை அதை மட்டும் நம்ம கரெக்டா, எக்ஸஸாவும் இருக்காது, உங்களுக்கு அது இல்லாமையும் இருக்காது. பாத்தீங்கன்னா எது முக்கியம் அதை பாத்தீங்கன்னா உங்க கிச்சனும் ஃபுல் ஆயிடும். அது எப்படி பாத்தீங்கன்னா இருநூத்தி இருபத்தஞ்சு பொருள் இருக்கு சார். இதுல இருநூத்தி இருபத்தஞ்சு பொருளும் நம்ம ரொம்ப கம்மியான ரேட்ல கொடுக்க போறோம். ரேட்டை நான் உங்களுக்கு கடைசியா சொல்றேன் சார்.
ஸோ இரநூத்தி இருபத்தஞ்சு பொருள். நீங்க இந்த பொருள் எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா இது எல்லாமே ஒரு ஒரு விஷயத்துக்கும் தேர்ந்தெடுத்து அதை வந்து இந்த ப்ராடக்டா கொண்டு வந்திருக்காங்க. இதுல இருந்து நீங்க எக்ஸ்ட்ரா வேற ஒரு பொருள் தேவை அப்படின்னு நீங்க கிச்சன்ல சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு தேர்ந்தெடுத்து ஒரு ஒரு வாட்டி கஸ்டமர்ஸ் வாங்கும் போது அவங்க கிட்ட சஜஷன்ஸ் கேட்டு கேட்டு வந்து இந்த பொருட்கள் எல்லாத்தையும் வந்து இங்க வந்து கொண்டு வந்து வச்சிருக்காங்க. இருநூத்தி இருபத்தஞ்சு பொருட்கள். ஸோ இதுல முக்கியமான பொருட்கள் என்னென்ன இருக்கு அப்படிங்கறத சார் சொல்லுவாரு.
இதுல பாத்தீங்கன்னா சார் ஃபர்ஸ்ட் ரோ மேல ரோல பாத்தீங்கன்னா உங்களுக்கு பித்தளை ஐட்டத்துல உங்களுக்கு என்ன முக்கியம், அண்டா, தேக்ஷா, தவளை, தவளை சொம்பு, உங்களுக்கு பக்கெட்டி, இதெல்லாம் பாத்தீங்கன்னா நாங்க தேர்ந்தெடுத்தே வச்சிருக்கோம். அது இல்லாம ஸ்டீல்லையும் அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு உங்களுக்கு தவளை, தவளை சொம்பு, பொற்கால பாத்திரம், கிச்சன் கூட இதெல்லாமே வந்துடும். அது இல்லாம பெரிய ஸ்டீல்லையும் நம்ம பித்தளையில எப்படி கொடுத்துருக்கோம் அதே மாதிரி ஸ்டீல்ல பெரிய அண்டா, பக்கெட்டையும் உங்களுக்கு இதெல்லாமே கொடுத்துருக்கோம் சார். இதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம கிச்சனுக்கு முக்கியமா பெரிய ஐட்டமா என்ன தேவை அதை கொடுத்துருக்கோம். அது இல்லாம பாத்தீங்கன்னா உங்களுக்கு மிக்சி, கிரைண்டர் இது வந்து விட்டு போகாது. அதுல பாத்தீங்கன்னா நம்ம அதையும் அது இல்லாம நான்ஸ்டிக் தவா, குக்கர்ல பாத்தீங்கன்னா ரெண்டு சைஸ் குக்கரு, உங்களுக்கு ஜல்லடை பாத்தீங்கன்னா ஸ்டீல் எல்லாமே குவாலிட்டியில நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணவே இல்லை சார். ஏதோ இரநூத்தி அறுபது பொருள் கொடுக்குறோம் அப்படின்றதுல குவாலிட்டி பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு இருக்கும் சார் உங்களுக்கு.
கரெக்ட். குவாலிட்டின்னும் போது தான் நேர்களே பாத்தீங்கன்னா இப்போ ஏதோ ஒரு குக்கரு ஏதோ ஒரு மிக்சி அப்படின்னு கிடையாம இருக்கிற டாப் பிராண்ட்ல இருக்கக்கூடியது கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது பாத்தீங்கன்னா நான் பார்த்தது வந்து இந்த ஸ்டவ். ஸ்டவ் வந்து பாக்குறதுக்கு ரொம்ப அந்த கிளாசி பினிஷ்ல வந்து இருக்கு, டாப் பிரீமியம் குவாலிட்டியில இருக்கு. அதுவுமே பிபிஎல் பிராண்ட்ல வந்து உங்களுக்கு ஸ்டவ் வந்து கொடுத்துருக்காங்க.
அது இல்லாம த்ரீ பர்னர் ஸ்டவ் சார். நம்ம எல்லாமே டூ பர்னர்ல பண்ணுவாங்க. நம்ம த்ரீ பர்னர்லயே உங்களுக்கு கிளாஸ் ஸ்டவ் கொடுத்துருக்கோம். வித் வாரண்டி டூ இயர்ஸ் வாரண்டியோட கொடுக்குறோம்.
அதுதான் வந்து இப்போ நம்ம வாங்குற இடத்துல வந்து நம்பி வாங்கணும், அதே மாதிரி அந்த பொருளோட தரம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த குவாலிட்டியா கொடுத்துருக்காங்க. அண்ட் கடைசியா இங்க பாத்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ரோ ரொம்ப நமக்கு எல்லாம் ரொம்ப சென்டிமெண்டா இருக்கக்கூடிய சில விஷயங்கள், அதாவது நம்ம ஸ்டார்டிங் வித் பூஜை ஐட்டம், பூஜை சாமான்ல என்ன என்னென்ன வச்சிருக்காங்க அப்படிங்கறத நம்ம கேட்கலாம். சார், பூஜையில என்னென்ன வச்சிருக்கீங்க?
சார் பூஜை பாத்தீங்கன்னா ஒரு பொருளும் மிஸ் ஆகாது சார் உங்களுக்கு பூஜையில. இதுல பாத்தீங்கன்னா பிள்ளையார் மனை, காமாட்சி விளக்கு, குத்து விளக்கு, தூபகாலு, வாழைப்பழ சொம்பு, உங்களுக்கு முக்காலி, அப்புறம் வந்து சந்தன கிண்ணம், ஆயில் கிண்ணம், பெல்லு, பூக்கூடை, இது எல்லாமே பூஜையில ஒரு பொருளும் மிஸ் ஆகாம அனுபவம் மூலியமா எல்லா பொருளுமே எடுத்து வச்சிருக்கோம். அப்படியே இல்லாம பாத்தீங்கன்னா பராத் உங்களுக்கு ஸ்டீல்ல உங்களுக்கு மொ- முறம் பாத்தீங்கன்னா ஸ்டீல்லே கொடுத்துருக்கோம். அருவமனை, மத்து, அது இல்லாம பூரி மனை எதுவுமே மிஸ் ஆகாது. உங்களுக்கு பாத்தீங்கன்னா குழந்தைக்கு தேவையான பாலாடை கூட விடல சார். இது எல்லாமே இதுல கொடுத்துருக்கோம். அது இல்லாம பன்னீர் சொம்பு, உங்களுக்கு பவுடர் டப்பா, பவுல் டிஷ்ஷு, உங்களுக்கு ஸ்பூன் செட்டு, அது இல்லாம பிளாஸ்டிக்ல பாத்தீங்கன்னா ஆயில் கிண்ணம், அது இல்லாம பு- இது ஆங்கர், இந்த மாதிரி தேங்காய் திருவது எதுவுமே விட்டு வைக்கல. எல்லாமே உங்களுக்கு இருநூத்தி இருபத்தி அஞ்சு பொருளும் முக்கியமான பொருளா எடுத்து வச்சிருக்கோம் சார்.
சூப்பர். ஸோ இங்க இருக்கக்கூடிய நீங்க பொருள் நீங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நீங்க வீடியோல பாக்குறீங்க, இல்லைன்னா நேரடியா உங்களால வர முடிச்சுன்னா நீங்க நேரடியா நீங்க வந்து உங்க கையால தொட்டு கூட நீங்க பாத்துக்கலாம். அந்த அளவுக்கு குவாலிட்டி அப்படிங்கிறது ரொம்ப தரமா இருக்கு. ஸோ இங்க இருக்க பொருள்லாம் கொடுக்க மாட்டாங்க, உங்களுக்கு புதுசா அப்படியே வந்து உங்களுக்கு பேக் பண்ணி எடுத்துட்டு வந்து.
இது நம்ம டிஸ்பிளேக்காக வச்சிருக்கோம் சார். டிஸ்பிளேல வந்து எல்லாம் தெரியணும் உங்களுக்கு என்னென்ன ஐட்டம் இருக்கு காமிக்கிறதுக்காக வச்சிருக்கோம். உங்களுக்கு எல்லாமே ஃப்ரெஷ்ஷாவே குவாலிட்டியான பொருள் எல்லாமே எடுத்து தனியா வந்து நீங்க கே காம்போன்னு சொன்னீங்கனாலே எல்லாமே நம்ம ஸ்டாஃப் பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சிருவாங்க சார்.
ஸோ தமிழ்நாட்டிலே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கடையில வந்து பெஸ்ட் ஆஃபர் எப்பவுமே வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால தான் ஐம்பது வருஷத்துக்கு மேல வந்து இவ்வளவு தூரம் வந்து பாரம்பரியமா ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா வந்து இந்த கடையை நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ அடுத்து வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காம்போ. இந்த பக்கம் சீர்வரிசைக்கு அப்புறம் இந்த பக்கம் பாத்தீங்க அப்படின்னா furniture combo. Furniture காம்போல நிச்சயமா உங்களுக்கு டிசைன் அவ்வளவு சூப்பரா இருக்கும், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். வாங்க என்னென்ன டிசைன் அப்படிங்கிற சார் சொல்லுவார். furniture combo பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம கட்டில இருந்து ஸ்டார்ட் பண்ண போறோம். சார் என்ன கட்டில் சார் இது?
இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாக்ஸ் டைப்ல லேட்டஸ்ட் கட்டில் சார். இதுல இதுல பாத்தீங்கன்னா குயின் சைஸ் காட் கொடுக்குறோம். அது இல்லாம கம்பெனி மேட்ரஸ் ரெண்டு பில்லோவும் கொடுத்துறோம் இது கூடயே. அதுல பாத்தீங்கன்னா நம்ம பீரோ பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டீல் பீரோ வருது. ஸ்டீல் பீரோ இல்லாம ஆப்ஷன் இருக்கு. ஸ்டீல் வேணா எனக்கு உட்ல இப்ப லேட்டஸ்டா நிறைய பேர் உட்ல கேக்குறாங்க. அவங்களுக்கும் வாட்டர் ப்ரூஃப்ல உட்ல எல்லா டி- இதோட கொடுத்துருவோம், ஃபீச்சர்ஸோட கிளாஸோட வந்துரும்.
Super super sir. இல்ல என்ன கேள்வி என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த பாக்குறதுக்கு இந்த கட்டில் வந்து ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கு. இதோட பிரைஸ் வந்து நிச்சயமா நாங்க சொல்லிடுவோம், கொஞ்ச நேரத்துல சொல்லிடுவோம். வீடியோ மறக்காம பார்த்துட்டே இருங்க. ஸோ பாக்குறது பாத்தீங்கன்னா இந்த வீட்டுக்கே ஒரு அளவு சேர்க்கிற மாதிரி இருக்கு பாருங்க, அந்த பின்னாடி இருக்கக்கூடிய அந்த டிசைன். ஸோ இதோட ரேட் என்னன்னு நீங்க நினைச்சிட்டே இருப்பீங்க. நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு வந்து இதோட ரேட் வந்து இருக்கு. நாங்க சொல்ற அந்த அளவுக்கு வந்து ஆஃபர் கொடுத்துருக்காங்க. ஸோ கட்டில் அந்த பீரோவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா நல்ல டிசைனர் பீரோ ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஸ்டீல் பீரோ கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து என்ன சார்?
அடுத்தது பாத்தீங்கன்னா நம்ம ஃப்ரிட்ஜு சார். எல்லாமே ஃப்ரிட்ஜ் வந்து பிளைனா கொடுப்பாங்க. நம்ம லேட்டஸ்டா டிசைன் ஃப்ளவர் டிசைனோட ஃப்ரிட்ஜு டென் இயர்ஸ் வாரண்டியோட கொடுக்குறோம் சார். அது இல்- அது மட்டும் இல்லாம உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருமே டிவி வந்து தேர்ட்டி இன்ச்சஸ் கொடுப்பாங்க. நம்ம ஃபார்ட்டி இன்ச்சஸ் ஒன் இயர் வாரண்டியோட. அது இல்லாம எல்லா ஆண்ட்ராய்டும் செட் ஆகிற மாதிரி உங்களுக்கு டிவி சார் இது.
சார் ஆக்சுவலா பாத்தீங்கன்னா வோல்டாஸ் பிராண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலயும் வந்து நான் முன்னாடி சொன்ன மாதிரி அந்த சீர்வரிசையில இருக்க மாதிரி இதுலயும் வோல்டாஸ் பிராண்டடா கொடுத்துருக்காங்க. டாடா ப்ராடக்ட் வோல்டாஸ் உங்களுக்கு வந்து நல்லாவே தெரியும்.
ஸோ எஸ், உள்ள பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரிட்ஜ் செம்மையா இருக்குது. ஸோ இதோட சேர்த்து அடுத்து வாஷிங் மிஷின் இருக்கு. அது என்ன பிராண்ட் அப்படின்னு சொல்லுவாரு.
சார், இது வந்து டீசல்ல கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா six point five K G fully automatic sir. எல்லாம் வந்து உங்களுக்கு செமி ஆட்டோமேட்டிக் கொடுப்பாங்க, நம்ம ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் கொடுக்குறோம். அது இல்லாம ரெண்டு பிளாஸ்டிக் சேரும் வந்துடும். இதுல ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு
இன்னொன்னு இன்னொன்னு இந்த டிவி வந்து உங்களுக்கு ஸ்மார்ட் டிவி தானே சார், ஆண்ட்ராய்ட் டிவி தானே?
ஆமா சார், உங்களுக்கு எல்லா ஓஎஸும் சப்போர்ட் ஆகிற மாதிரி ஆண்ட்ராய்ட் டிவி சார் இது. உங்களுக்கு அது இல்லாம ஒன் இயர் வாரண்டியோட கொடுக்குறோம். Forty inches sir.
இதை விட என்ன தேவை சார்? இந்த பக்கம் வந்து சீவர்ஸ், இந்த பக்கம் வந்து ஃபர்னிச்சர், இங்க டிவி, வாஷிங் மிஷின், அடுத்து இன்னும் ரொம்ப ச- பயங்கரமான ஐட்டம் இருக்குது. ரொம்ப சி இது மட்டும் கட்டுமே. இதை விட என்னங்க வேணும்? இந்த பக்கம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சீர்வரிசை, இந்த பக்கம் வந்து உங்களுக்கு கட்டில், அதுவும் லேட்டஸ்ட் டிசைன் கட்டில், இந்த பக்கம் பீரோ, washing machine, fridge, smart T V with warranty. இதை விட இப்போ சூப்பரான ஒரு ஐட்டம் சார் சொல்ல போறாரு, பாருங்க.
Dressing table sir with உங்களுக்கு ஸ்டோரேஜ், உங்களுக்கு ட்ரா, சிட்டிங் சேரு, அது மிரரு வித் லோ லைட்டோட வந்துடும் உங்களுக்கு.
சரி.
இதெல்லாம் சேர்த்து உங்களுக்கு எவ்வளோ இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
ஆ ஸோ நேர்களே நீங்க பார்த்துருந்துருப்பீங்க இவ்வளவு நேரம் இங்க இருக்க எல்லா சீர்வரிசை இரநூத்தி இருபத்தஞ்சு பொருட்கள் வித் ஃபர்னிச்சர், சோஃபா செட்டு, அந்த டிசைனர் கட்டிலு, பீரோ, டிவி எல்லாம் சேர்த்து ஒரு எப்படி பார்த்தாலும் வெளியில வாங்கணும்னா ஒரு ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் மூணு லட்சம் அதுக்குள்ள இருக்கும் சார்.
சார் அதுதான் இல்லை, நம்ம ராஜா ஸ்டோர்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தொண்ணூத்தொன்பது ஐநூறுக்கு இந்த காம்போ, அதாவது furniture combo. இந்த சீர்வரிசை பாத்தீங்கன்னா வெறும் ஐம்பத்தஞ்சு. அது இல்லாம உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லா ஃப்ரீ டெலிவரி. எங்க கல்யாண பொண்ணுக்கு பாத்தீங்கன்னா ஒரு கோல்டு காயினும் கொடுக்குறோம் சார்.
ஸோ நேர்களே, ஒரு இதை விட ஒரு அல்டிமேட்டான காம்போ நம்ம தமிழ்நாட்டுல நம்ம சென்னையில தாம்பரத்துல இருக்கக்கூடிய ராஜா ஸ்டோர்ஸ்ல வந்து உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நீங்க எங்கேயும் தேடி போய் வந்து நீங்க எதுவும் வாங்கவே தேவையில்ல. எல்லாமே வந்து ஒரே இடத்துல ஒரே ஃப்ளோர்ல இருக்கு. மூணு ஃப்ளோர் மட்டும் ஷாப்பு. ஸோ மூணு ஃப்ளோர்ல நிறைய விஷயங்கள் இருக்கு. அதாவது சோஃபா செட்டு, கட்லு, டைனிங் டேபிள், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பாத்திரங்கள், அப்புறம் ஹோம் அப்ளையன்சஸ் எல்லாமே இருக்கு. கிஃப்ட் ஐட்டம் எல்லாமே இருக்கு. ஸோ நேரடியாக நீங்க வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ரவுண்ட் அடிச்சீங்கன்னா கடையில ஆஹா கண்டிப்பா வந்து ஏதாவது வாங்காம போகவே மாட்டீங்க. நிச்சயமா தரம் அதுதான் வந்து இந்த கடையோட ஒரு முதல் ஒரு வார்த்தையாவே இருக்கும் சொல்லலாம். ஸோ நேர்களே நீங்க நிச்சயமா ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு நேர்ல வந்து பார்க்கணும் அப்படின்னா நிச்சயமா நேரில் வந்து பாருங்க. உங்களுக்கு நிச்சயமா பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்ச காம்போவை நீங்க வாங்கிட்டு போங்க. நம்ம நேர்களுக்காக ஏதாவது சொல்லுங்க.
சார் அது மட்டும் இல்லை, நம்ம நேர்கள் பார்த்தீங்கன்னா இந்த காம்போ வாங்குறதுக்கு கூட நிறைய கஷ்டப்படுறவங்களா இருக்காங்க. அவங்களுக்கு நம்ம EMI வசதியும் பண்ணி வச்சிருக்கோம் சார்.
எவ்வளவு எவ்வளவு
சார் EMI பார்த்தீங்கன்னா வெறும் எழுநூத்தம்பது ரூபா கொடுத்து இந்த ரெண்டு காம்போ சேர்ந்து எடுத்துட்டு போகலாம் சார் நீங்க.
சூப்பர்.